மன்னார் வைத்தியசாலைக்கு முன்பாக வைத்தியர் செந்தோரன் அவர்கள் உயிரிழந்த சிந்துயாவின் மரணத்திற்கு நீதி கேட்டு தற்போது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் இதுகுறித்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் காணொலியொன்றினை வெளியிட்டிருக்கின்றார் பார்க்கலாம் என்னடா நான் இப்போ தான் பார்த்தேன் நான் டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை ஒன்றை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரையும் உம்னா விரதம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது பார்த்தேன் நான் என்ன கவலை என்னென்றால் இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன் கள்ளன் சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ ஒருத்தர் ஒரு ஒரு சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவாக வந்து விழவு கூடாத பேரை கடுக்கையிலுமோ உழை எல்லாம் கெடுத்து பார்த்து சரிவரையிலேண்டவுன்னே இப்போ சிந்துஜாக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போகிறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நினைக்கிறார நினைக்கிறேன் இவரே சொன்னவர் நான் வந்து விவச்சார விடுதி நடத்தலாம் அப்படி இப்படி எல்லாம் இந்த காசு விவச்சார விருதி நடத்த போகிறாராண்டு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரி சொன்னால் சொன்னால் தானோருக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிற்கலாம் தானே பேருக்கு இல்லைன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில் போலீஸோடையும் கதைச்சிருப்பினம் மன்னிக்கிறன் ஒரு அப்படிச்சு அடைக்கிற மாதிரி அப்படி பிளானல் போட்டு சிந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில் வந்திருக்கார் போல்டாக்கு மன்னார் மக்களுக்கு அவ அன்பான வேண்டுகோள் என்றால் இப்போ மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகப்பட்டது உங்களுக்கு வடிவாகவே தெரியும் அதனால் இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னாரில் குலப்படி செய்கிறதால எனக்கு பாதிப்பு வரலாம் என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு பெறலாம் நான் இவரை தூண்டி விட்டுருக்கேன் என்று சொல்லலாம் சில பேர் சில பேர் என்ன கடச்சு காட்டுறீங்கன்னா நீயா சென்று உடனே நீ என்று சொல்லி இப்போ அதில் எனக்கு சரியான மெனக்கவலையாக இருக்குது ரெண்டாவது இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய்கொண்டிருக்கும் ஆளாளுக்கு வந்து என்ன டூ மெனி இன்க்ரீடியன்ஸ் வில் ரொயின் சூப்னு சொல்லுவாங்க அதாவது வந்து தேவை இல்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும் இப்போ மன்னார் மக்கள்கிட்ட ஒரு பொதுவான வேண்டுகோள் அந்த பதாகிய மெல்ல அட்டி வடிவை சுற்றி அவருக்குள்ள வச்சுட்டு அண்ணா ஒரு தண்ணி எல்லாம் வேண்டி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடித்து அண்ணாவை பத்திரமா மன்னாரில் இருந்து வெளியால் விட்டு விடுங்கோ மன்னாரிலேருந்து வீடு அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன் இந்த இதயமே அங்கே தான் இருக்குது மன்னாரில் தான் அந்த பிள்ளையோட விஷயம் சம்மந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போய்ட்டுது அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுற அளவுக்கு யோசனை ஒன்றும் இல்லை இப்படி ஒரு நாள் காங்கிரஸ் ஸ்ட்ரைக்கர் வந்து கலர் பச்சைக்கலர் ரணில்கிட்ட டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு வந்து ரணிலை ரீப்ரசென்ட் பண்ணுற மாதிரியெல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு சஜித்ன்றாங்க ரணிலன்றாங்க அரசியல் அரசியல் ஆட்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைண்ட உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படி நாங்கள் வந்து அரசியல் செய்கிறது எனக்கு விருப்பம் இல்லை நான் அரசியல் தான் தெளிவாக அந்த லோயஸ்டை சூஸ் பண்ணுறது யாரு எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு அது அவையோட விஸ் என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கண நீதிபதியார்கள் என்ன கூப்பிட்டு இது சம்மந்தமாக ஸ்டேட்மெண்ட் அரைச்சோம்னா நீதிமன்றத்தில் போய் நான் இதை கொடுப்பேனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவ மதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்கலாது என்னது வழக்கு நிலுவையும் இருப்பதாலேயும் மற்றது வெண்ணார் வைத்தியசாலையில் பிரச்சனை போய் கொண்டு இருக்கிறாலேயும் இப்படியான புல்லுருவிகாய் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது என்னத்தோட காயப்பொடைக்க அதோட சேர்ந்து இன்னும் இலி புலுக்கையும் காயும் அந்த மாதிரியான அந்த பு அந்த புழுக்கைகளை தேவை செய்து வைத்தியசால வளாகத்துலேருந்து அப்புறப்படுத்து மாதிரி என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாமல் இவரை மெல்லமாக அனுப்பி வைத்தியசாலையில் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாம்னு சொல்லி வைத்தியசாலை இதில் வந்து என்னென்னு சொன்னால் எனவே இதுல இன்வால்வ் ஆகிடும் இந்த பிரச்சனைக்கு அதால் தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அதில் எல்லாத்தையுமே நிப்பாட்டு மாறும் அப்படி வற்புறுத்தி இவர் செய்தால் செய்தார் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்டை போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டிக்கொண்டு போய் மன்னாருக்கு அங்கால விட்டுட்டு வர மாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்ன பிரச்சனை சொன்னால் இதை வந்து தேவையில்லா பிரச்சனை வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டேரா செந்தூரன் வந்து இன்றைக்கு சாப்பிடாம இருந்துட்டேராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனை வந்து கடைசியாக இருந்தால் சிந்துஜா என்ற இந்த எந்த பேர் கூட இதில் அடிபடுறத நான் விரும்பல அது சிந்துஜாக்கான போராட்டம் அது மன்னார் மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள் இந்த அறப்படித்த எழுப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் மீண்டும் டூ மெனி லுக்ஸ் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் திருப்பம் முனைவன் அப்பா சந்திக்க நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமாக இருந்தது பார்க்கவே ஆசையாக இருந்தது ஐ மீன் ஹெவன் உங்களை தெரியாம நினைக்கிறேன் இது எங்கே நிற்கிறான்னு கெஸ்ட் பண்ணலாம் நீங்கள் கெஸ்ட் பண்ணலாம் அப்பா நான் சந்தோஷமாக இருந்தது அப்பான்ட்டு நான் நினைக்கிறது அர்ஜுனத்தில் இருந்து சிற மட்டும்தான் ஐ மேட் இன் ஒரு சின்ன எனர்ஜி ஒன்று வந்திருக்கு ஸோ ஐ பில் லீவ் தேங்க்யூ ஸோ மச் மூணும் சந்திப்போம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உங்கள் அன்பு தம்பி